வணக்கம் கடல் காதலன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மடை மடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மடையினால் மீனவர்கள் எந்த அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கிறோம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மணல் மேடு மாதிரி இருக்குல்ல, இதுதான் மடை. இந்த மடையை பற்றி பார்க்கலாம். மடை இல்லாத போது அலை அதிகமான நேரத்தில் மீனவர்கள் கடலுக்கு போகும்போதும் சரி கரைக்கு வரும்போதும் ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ மடை வேறு உருவாயிடுச்சு. நைட் டைமில் கரையில் இருக்கிற மீன்பிடி படகை கடலுக்கு இழுப்பாங்க, கடலுக்கு போகும்போது இழுப்பாங்க. அப்போது அலை அதிகமான நேரத்தில் போட்டை இழுத்தே பிடிக்க முடியாது. இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணாலும் சாப்பிட்டு வந்து இலை இலை சுற்றிட்டு இருக்கும். இலை வந்து மடையில் படுற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் அலை அதிகமாக அடிச்சிட்ருக்கோம். போட்டில் அலை அடித்து போட்டு ரிவர்ஸில் பேக்கில் வந்துச்சுன்னா இலை போயிட்டு மடையில் போடும். அது இன்ஜினுக்கு பெரிய ஆபத்து ஏற்படுத்தும், மீனவர்களுக்கும் ஆபத்து ஏற்படுத்தும். இது ரொம்ப ஆபத்தான சூழ்நிலை. கடல் அலை கரையை நோக்கி பெருசாக அலை அடிச்சதுன்னா அதை வெள்ளாப்பு தண்ணின்னு சொல்லுவோம். இடுப்புக்கு மேலே இருக்குது, ஷோல்டர் ஹைட்டு வரும் இந்த மடை. எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. மீனவர்கள் அதிகமாக பாதிக்கிறதுல இந்த மடையால் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க மீனவர்கள். போட்டை கிழக்கு இழுக்கும் போதும் சரி, கடலுக்கு போயிட்டு வந்த போட்டு கரைக்கு இழுக்கும் போதும் மீனவர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவோம். ஆனால் அதிகமாக வரும் வெள்ளாப்பு தண்ணின்னு சொல்லுவோம். வெள்ளாப்பு தண்ணி நேரத்தில் வெள்ளாப்பு நேரத்தில் அதிகமாக பாதிக்கப்படுவோம்.
நான்லாம் கிழக்கு தரலாமா போட்டேன். கிழக்கு தள்ளிட்டா அது நேரம் வச்சுக்கிட்டுங்க. இங்கேருந்து இழுக்கணும்னா கஷ்டம். ராஜா ராஜா
மடையினால் எழுந்து வந்து தொழில் செய்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. எழுந்து வந்து பார்த்துட்டு ஒரு ஒரு சில நாள் ரெண்டு நாள் வீட்டுக்கே போயிட்டோம். மடையில் தள்ள முடியும். டிராக்டருக்கார் இழுத்தாலும் டிராக்டர் அந்த பக்கம் இழுக்க முடியல, இங்கேருந்து தள்ளுவாங்க. முன்னாடி சைடு இருந்து முட்டி தள்ளும்போது அது போய் பின்னாடி மடை கீழே போய் டவுனில் போய் குத்திக்குது. குத்திக்கினா தள்ளுறதுக்கு அஞ்சு பேர் ஆறு பேர் ரொம்ப சிக்கல் ரிஸ்க் எடுத்து பண்ணுறோம். நாலு பேர் அஞ்சு பேர் போகிறவங்க தான் போக முடியுது. ரெண்டு பேர் மூணு பேர் போகிறவங்க போக முடியல. தொழில் செய்கிறது கஷ்டமாக தான் வீட்டில் தான் இருக்காங்க. ஒரு வாரம் ஃபுல்லாக கூட வீட்டில் இருந்தாங்க. நாங்கள் அஞ்சு பேர் இருக்கிறதுனால அப்படியே கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து தொழில் செஞ்சுன்னு இருக்கிறோம். இந்த மழையினால பெரிய சிக்கல். இப்போ இந்த இப்போ ஆரம்பிச்சதுன்னா பௌர்ணமிக்கு தான் கரையும். இந்த மடை இப்போ இப்போ இருக்கிற இது வந்து பௌர்ணமி மு முழு பௌர்ணமி நிலவுக்கு தான் கரையும். பௌர்ணமிக்கு அலை ஜாஸ்தி வந்து மடை மேலே அடிக்கும், மண்ணை தள்ளும். நூறு பேர் சேர்ந்து இல்லை ஒரு பத்து ஜேசிபி வச்சு மண் அடிச்சாலும் அவ்வளோ மண் அடிக்க முடியாது. இயற்கையாக பத்து பதினஞ்சு நாள் அவ்வளோ மண்ணும் தள்ளிடும். இந்த மடை ஃபுல்லாக மண் தள்ளி சரிசமமாக ஆக்கிடும். இயற்கைக்கு நிகராக யாரும் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் அது வர நேரத்துக்கு எங்களுக்கு தான் ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டப்படுறோம். ஒவ்வொரு கடல் காற்று மழை இதெல்லாம் தாண்டி அது கூட எங்களுக்கு பெருசாக தெரியல. இந்த மடை தான் ரொம்ப ரிஸ்க்காக தெரியுது. ஏன்னா ஒரு போட்டு வந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து வாங்குகிறோம். அவன் தள்ளும்போது முட்டி தள்ளும்போது போய் இடிச்சிச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறதுனா ம மன மனசு சூழ்நிலை மாறி போகுது. முட்டி தரது ஏதாவது வங்கால் விட்டுருமா, போட்டு டேமேஜ் ஆகிடுமான்னு. மடை இல்லைன்னா அவங்க கீழே வந்து அழகாக இழுத்து விட்ருவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் நல்லா தொழில் செஞ்சுட்டு இருந்தோம். இது பெரிய எங்களுக்கு இது இது மாதிரி இருக்குது. நான் அது விஸ்வரூபம் மாதிரி இது தாண்டி போகிறதுக்கு, இந்த மடையை தாண்டி போகிறது.
என்னென்ன மாதங்களில் என்னென்ன மாதத்தில் வந்து இந்த மடை?
ஆடி மாதம் வரும். ஆடி மாதம்னா இதில் வந்து ஜூன் ஜூலையில் வரும். ஜூன் மாதம் ஜூலை மாதம் ரெண்டு மாதம் மடையில் ரொம்ப அவசரப்படுவோம். மற்ற மாதங்கள்லாம் அந்தளவுக்கு வராது, ஓரளவுக்கு இருக்கும், அதோடி போயிடுவோம். ஜூன் ஜூலை ரெண்டு மாதம் வந்து பெரும்பாடாக இருக்கும். இடுப்பு வலி, பேக் பெயின் வரும், கண்டிப்பாக பேக் பெயின் வரும். ஒரு சில இது இவர் மாதிரி வயசு பிள்ளைங்க தான், இந்த இவர் மாதிரி வயசு பிள்ளைங்க தான் எடு இவர் மாதிரி வயசு பிள்ளைங்க தான் தாங்கி இடுப்பு வலிலாம் இல்லாமல் தொழில் செய்வாங்க. எங்களை மாதிரி வயசான ஆளுங்களாம் அது இது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆ இடுப்பு வலி இல்லாமல் இவரெலாம் கொஞ்சம் இது பண்ணுவார். நாற்பது தாண்டி ஐம்பதில் இருக்கிற நாங்களாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டு தான் பேக் பெயின் தான் போகணும். அதை தாண்டி போயிட்டு பத்து நாள் தொழில் செய்கிறது, இது மூணு நாள் நாலு நாள் தான் தொழில் செய்ய முடியும். இதை தாண்டி இது பண்ணி ஏற்றுறது இறக்குறது திரும்ப டிராக்டர் தான் தள்ளுது. இருந்தாலும் கீழே தள்ளி விட்டு அந்த நேர தள்ளுறதுக்கு எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. போட்டை இயற்கையாக மாற்றிரும். இப்போ இப்போ வர்ற பௌர்ணமி கண்டிப்பாக மாற்றிரும். இப்போவே பாதி வந்து ஓரளவு குறைஞ்சிருக்கு. இவ்வளோ பள்ளம் தெரியுதுல்ல நீங்கள் பார்க்குறதுக்கு, அந்த எல்லா பள்ளத்தையும் மண் வந்து தள்ளிடும். இயற்கையாக கடல் தள்ளி சரிசமமாக ஆகிடும். அது ஆகிற வரைக்கும் எங்களுக்கு பொறுமை இருக்காது, தொழில் செய்ய இதுவும் இருக்காது, தோது இருக்காது. எழுந்து வந்து பார்த்துட்டு போயிடுவோம். இப்போ மூணு மணிக்கு நிலவு கிளம்புதுன்னா நாங்கள் ரெண்டு மணிக்கே உள்ளே போயிடணும். போய் அங்கே ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி விட வலையை போடுவோம். ஏன்னா மூணு மணிக்கு மேலே வந்தால் அலையும் மடையும் ஒன்றா இருக்கும். அலை வந்து மடையில் மோதும், போட்டு அங்கே நிறுத்த முடியாது, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ண முடியாது, ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதெல்லாம் தாண்டி போனால் இதெல்லாம் இயற்கையை பார்த்தா நாங்கள் நாலு மணிக்கு போக வேண்டியது ரெண்டு மணிக்கே போயிட்டு ரெண்டு மணி நேரம் கடலில் வெயிட் பண்ணி வலையை போடுவோம். அதுக்கப்புறம் வர வேண்டியதும் ஏழு மணிக்கு வர வேண்டியது, அலையும் க மடையும் ஒன்றா இருந்தாக்கா வர முடியாது. அதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி எட்டு மணிக்கு கூட வருவோம். இயற்கையோடு நாங்கள் போராடி தான் தொழில் செஞ்சுன்னு இருக்கோம். அது முன்னும் பின்னும் அதோடு போராடி தான் தொழில் செய்கிறோம்.
Kadal Kadhalan சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.
இந்த வீடியோவில் மடையை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மடை எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்றதை பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.